Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
உலக புற்றுநோய் தினம். உலக புற்றுநோய் தினம் என்பது புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஒரு பொது சுகாதார பிரச்சனையாக மேம்படுத்துவதையும், தரமான பராமரிப்பு, பரிசோதனை, முன்கூட்டியே கண்டறிதல், சிகிச்சை மற்றும் நோய் தடுப்பு சிகிச்சைக்கான அணுகலை மேம்படுத்துதல் நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் கருப்பொருள் "Close the gap, everyone deserve access to cancer care". குறிப்பு: உலக புற்றுநோய் தினம் நான்கு பிப்ரவரி இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து பாரிஸில் புதிய மில்லினியத்திற்கான புற்றுநோய்க்கு எதிரான உலக உச்சி மாநாட்டில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் புதிதாக பதினாலு புள்ளி ஒரு லட்சம் பேருக்கு புற்றுநோய் பாதிப்பு. உலக சுகாதார அமைப்பு இதன் பதிவை வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் புதிதாக பதினாலு புள்ளி ஒரு லட்சம் பேருக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், ஒன்பது புள்ளி ஒன்று லட்சம் பேர் உயிரிழந்திருப்பதாகவும் உலக சுகாதார அமைப்பின் ஆய்வில் தெரியவந்துள்ளது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.